விழுப்புரத்தில் அனுமதியின்றி பாஜகவின் வேல் யாத்திரை பொதுக்கூட்டம் நடைபெற்றதால் முன்னாள் தேசிய செயலர் ஹெச் ராஜா உள்ளிட்ட இருநூறு பேர் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே பாஜக சார்பில் வேல் யாத்திரை பொதுக்கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் முருகன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவார் என அறிவித்திருந்தனர். இந்நிலையில் இக்கூட்டத்தில் எல் முருகன் பங்கேற்கவில்லை. பாஜகவின் முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கிறிஸ்தவர்களின் மிரட்டலுக்கு பயந்து மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் சில காட்சிகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இந்து சாமியார்கள் பற்றி மட்டும் விமர்சனம் செய்துள்ளதாக தெரிவித்தார். திருமாவளவனை ஸ்டாலின் தூண்டி விடுகிறார் என்றும், திருமாவளவனை அடித்து விரட்டும் வரை தமிழகத்தில் வேல் யாத்திரை தொடரும் என்றார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக பெரும் சக்தியாக இருக்கும் என்றார். பின்னர் அனுமதியின்றி நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக முன்னாள் தேசிய செயலர் ஹெச் ராஜா உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
ஏன்னா வீடு வீடா திருமாவளவன் பேசினத, திருமாவளவன் என்ன பேசினாரு? சரக்கு மிடுக்கு பேச்சு. அதை வீடு வீடா போய் எந்த ரோஷம் உள்ளவனும் இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு வீடு வீடா நான் கேட்டிருந்தேன்னா இந்த தீய சக்தி திருமாவளவன் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்க மாட்டார். அது மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய ஒரு சமூக விரோதி தெரியுமா இந்த திருமாவளவன்? அவர் பேசுறாரு எங்கிட்ட எல்லாமே. நான் என்னோட பொது வெளியில ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல ஏற்கனவே போட்டதை தான் இப்ப சொல்றேன். நான் டெல்லியில் இருந்து கொண்டு தென் மாவட்டங்களை தீப்பற்ற செய்வேன் சொன்ன தேச துரோகி, சமூக விரோதி. இந்த சமூக விரோதி அரசியல் களத்திலிருந்து அடித்து விரட்டும் வரை யாத்திரை தொடருங்கிறேன் நான். அடித்து விரட்டும் வரை என்றால் இவர் பெரிய நீ பெரிய தேச துரோகி, நீனு சமூக விரோதி, நீனு டெல்லியில் இருந்து கொண்டு தென் மாவட்டங்களை தீப்பற்றி வைப்பேன்னு ஒரு ஆள் சொல்றான்னா அந்த அப்படிப்பட்ட நபர் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை, பாராளுமன்றம் அல்ல. ஆகவே நண்பர்களே, தேச விரோத தீய சக்திகள் சமூக விரோதி என்று ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அதே சமூக விரோதி அரசியல் களத்திலிருந்து அடித்து விரட்டும் வரை யாத்திரை தொடருங்கிறேன் நான். அடித்து விரட்டும் வரை என்றால் இவர் பெரிய நீ பெரிய தேச துரோகி, நீனு சமூக விரோதி, நீனு டெல்லியில் இருந்து கொண்டு தென் மாவட்டங்களை தீப்பற்றி வைப்பேன்னு ஒரு ஆள் சொல்றான்னா அந்த அப்படிப்பட்ட நபர் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை, பாராளுமன்றம் அல்ல. ஆகவே நண்பர்களே, தேச விரோத தீய சக்திகள் சமூக விரோதம் என்று ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த கே எஸ் அழகிரின்னு ஒரு ஆள், மூக்க அழகிரி இல்லை, நல்ல மனுஷன். ஏன்னா எங்க வீட்டு நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நேராக அவர் அவரே வருவார். அந்த அளவுக்கு தனிப்பட்ட நட்பும் உண்டு.